ராகுல் காந்தி மாதிரி ஒரு பச்சோந்தி, ராகுல் காந்தி மாதிரி ஒரு பதவி வெறியன், ராகுல் காந்தி மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்ட், ராகுல் காந்தி மாதிரி ஒரு கேடுகட்ட தலைவன் என்ற போர்வையிலே ஒளிந்து கொண்டு மலினமான செயல்களை செய்யக்கூடிய ராகுல் காந்தி போன்றவர்களும் காங்கிரஸ் போன்றவர்களும் பிஜேபியை கேள்வி கேட்க வக்கற்றவர்கள், லாயக்கற்றவர்கள், எந்த தகுதியும் இல்லாதவர்கள். ஹனி டிராப்பில் ஏதாவது மாற்றாரா? ஏற்கனவே அடல்ஜி பிரைம் மினிஸ்டராக இருந்தபோது இவர் வந்து யூஎஸில் மாட்டி கன்விக்ட் ஆகிருக்க வேண்டியவர். அடல்ஜியும் நம்ம வீட்டில் ஒரு பையன் தப்பு பண்ணானா என்ன பண்ணுவோம் அப்படின்னு ஒரு மன்னிக்கும் மனோபாவத்தோடு போனார். 71 பங்களாதேஷ் பிரியும் போது பாகிஸ்தான் ட்ரூப் வந்து 90,000 பேரை நம்ம இந்திய அரசு பிடித்து வைத்திருந்தது. ஆனால் இந்திரா காந்தி அந்த 90,000 சோல்ஜர்ஸையும் ஜஸ்ட் லைக் that பாகிஸ்தான்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. காங்கிரஸ்ங்கிறது ஒரு திமுகவோட தேசிய பிரிவின் ஒரு கிளையாக மாறி போய் அவங்க காரி துப்பினாலும் தொடச்சிக்கிட்டு இல்லைங்க எங்களுக்கு 20 சீட்டு, எங்களுக்கு 20 சீட்டு போருங்க அப்படிங்கிற அளவில் தான் இந்த பயில பல்லளிச்சிட்டு நிற்கிறாங்க.
Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பிரச்சார பிரிவு இணை அமைப்பாளர் திரு ஓமாம்புலியூர் jayaraman அவர்கள். வணக்கம் சார். பாராளுமன்றத்தில் இவ்வளோ நாள் எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் தான் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ புதுசாக வந்து ஆர்மி சம்மந்தமான ஒரு புக்கை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த புக்கில் இருக்கிற விஷயத்தை வந்து வாசிக்க விடணும் அப்படின்றது இந்தியாவுடைய நேஷனல் செக்யூரிட்டிக்கே வந்து இதான விஷயம் அப்படின்ட்டு ராகுல் காந்தி அவர்கள் சொல்கிறாரு. அதை ஒன்று வாசிக்க விட்டு அதில் என்ன தவறு அப்படின்றத ஆளும் கட்சி சொல்லியிருக்கலாம் இல்லையே. வாசிக்கவே கூடாது அப்படின்ட்டு ராஜ்நாத் சிங் அவர்களாக இருக்கட்டும், அமித்ஷா அவர்கள்லாம் ரொம்ப பொங்கி எழுறாரு, கண்டிப்பாக கூடாது அப்படின்ட்டு. எதனால அந்த அளவுக்கு ப்ரெஷர் பண்ணுறாங்க? பாஜகவுக்கு எதிரான விஷயங்கள் ஏதாவது இருக்கு?
இல்லை, அதாவது தமிழ்நாடுடைய அரசியல் போக்க ராகுல் காந்தி டெல்லி அளவில் இப்போ எடுக்க முயற்சி செய்கிறாரு. எல்லாரும் ராகுல் காந்தியை வந்து பப்பு அப்படின்னு சொல்லி பேசும்போது நான் 2024 அவர் பாரத் ஜூட் யாத்திரை, பாரத் ஜோடோ யாத்திரை, ஜூட் யாத்திரை அவர் போகும்போதே நான் சொன்னேன், இவர் வந்து நாற்காலி வெறியர் ஆகிட்டார் அப்படின்னு.
ஜோடோ யாத்திரை.
அதுக்கு ஒன்றும் நான் எனக்கு அப்படியே ஏழாவது அறிவு இருக்குது எனக்கு அப்படிலாம் கிடையாது. ஒருத்தருடைய அப்ரோச்சை பார்க்கும்போது நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம். கன்னியாகுமரியில் ஜார்ஜ் பொன்னையா பாரத மாதாவை சகட்டு மணிக்கு ஏசினவர், அவரை கூட்டி வச்சுக்கிட்டு தான் யாத்திரையை தொடங்கினார். அதே மாதிரி கர்நாடகாவில் பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு ஒரு பொண்ணு வந்து இந்த ஹைதராபாத் எம்பி இருக்கார் ஓவைசி, அவருடைய கட்சி மேடையில் பேசும்போது ஓவைசியை பதறி அடித்து ஓடி வந்து ஒரு பொண்ணை, சின்ன பொண்ணு, ஸ்கூலோ காலேஜோ படிக்கிற பொண்ணு, அதை தடுத்ததை பார்த்தா அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு, அதாவது அக்ராஸ் the country யார் யாருக்கெல்லாம் இந்த நாட்டு மேலே ஒரு வன்மம் வெறுப்பு இருக்கோ, Anti Indian mind set உள்ளவங்க இருக்காங்களோ அவங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டு தான் ராகுல் காந்தி அவருடைய பாரத் ஜூட் யாத்திரையை அவர் தொடங்கினார்.
ஓவைசி ஸ்டாப் பண்ண. Anti Indian.
அப்போலேருந்து நான் வந்து ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் செட்டுக்கு என்ன வந்துட்டேன்னா, அவர் வந்து ஏதோ ஒரு கால்குலேஷனில் மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது மினிஸ்டரையும் எடுத்துக்கல, நினச்சிருந்தா பிரைம் மினிஸ்டராக கூட ஆயிருக்கலாம். ஏதோ சம் ரீசன் அவருக்கு எக்ஸ்டர்னல் இதுக்கு கைடன்ஸ்க்காகவா, நான் சொல்கிறது எக்ஸ்டர்னலுங்கிறது ஒருவேளை காங்கிரஸ் என் மேலே கேஸ் போட்டாலும் நான் வரவேற்கிறேன், தாராளமாக போடட்டுங்கிறது தான். இந்த நாடு கடந்து இருக்கக்கூடிய அந்நிய சக்திகள் அவருக்கு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், அவர் பப்பெட், உங்கள் அப்பா தான் ஆப்ரேட் பண்ண போகிறாங்க, அவர் ஒரு பொம்மை பிரதமர், நீ கொஞ்ச நாள் இரு, நீ வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் கெயின் பண்ணிக்க, ஏதோ சம்திங் ஹேஸ் ஹேப்பன். அவங்களுடைய துரதிருஷ்டம், அந்த நாட்டோட நல்லது, மோடி பிரதமர் ஆகிட்டார், காங்கிரஸ்லேருந்து வர முடியல. இது வந்து 10 வருஷம் வெயிட் பண்ணி பார்த்த அவருக்கு வந்து ஒரு லெவலில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கோமாளியாகவே ஆகிட்டார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாட்டையால் அடிச்சுப்பார், அப்புறம் ரோட்லேயே தண்டால் எடுப்பார், இந்த மாதிரி பல்வேறு விதமான சாகசங்கள்லாம் கயத்து மேலே தான் இன்னும் நடக்கலை. இந்த டண்ட நக்கரை டண்ட நக்கரைன்னு அடிச்சிட்டு போகிற இந்த கயத்து மேலே நடக்க இது பண்ணால் அவர் பண்ணலை. அவர் கிட்டத்தட்ட மீதி எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டார். அந்த டயத்தில் தான் அந்த கல்வான் பிரச்சனை வந்தபோது இவர் சீனாவோட இவங்களை ஏன் சந்திச்சாருங்கிறதுக்கு இன்னி வரைக்கும் பதில் கிடையாது. கவர்மெண்ட் சைட்லேயும் கேட்குறாங்க, கவர்மெண்ட்டுக்கு சம் இன்புட்ஸ் இருக்குது, அதை எல்லாத்தையும் வெளியில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அதனால் நம்ம லெவலில் அது தெரியல. பட் ஸ்டில் ஏதோ தெரிஞ்சதுனால தான் அவங்களும் வந்து இவர் பேரில், ராகுல் காந்தி பேரில் ஒரு தனி this person should be noted always. வெளிநாடு போனால் நீங்கள் பாருங்கள், என் கூட யாரும் வராதிங்கன்ட்டு போகிறார். 50 நாள் 60 நாள்லாம் போகிறாரு. பட்டாயா போகிறாரு. பட்டாயா போய் அவர் ஜாலியாக மைனர் குஞ்சாக இருக்கிறது அது அவருடைய பர்சனல் இது. ஆனால் இது வந்து இண்டிவிஜுவல் ராகுல் காந்திக்கு ஓகே. இந்த நாட்டோட இந்த தேசத்தோட எதிர்க்கட்சி தலைவர் அவர் வந்து ஃபாரின்லேயும் அவருக்கு த்ரெட் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அவருக்கு ஃபாரின் போனால் கூட அவருக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அதெல்லாம் மீறி என் கூட யாரும் வராதிங்க அப்படிங்கிறாரு. அப்போ அவர் அங்கே போய் என்ன செய்கிறாரு? கேளிக்கைகள் அதெல்லாம் மனிதனுடைய சுபாவம். டீ குடிக்கிற மாதிரி காப்பி குடிக்கிற மாதிரி தான் நான் அவருடைய பெண்கள் சகவாசத்தையும் நான் பார்க்குறேன். அதை நான் ஒன்றும் அதை நான் கிண்டலும் பண்ணல, பாராட்டும் இல்லை, கடந்து போகிறேன்.
தனிப்பட்ட ஒருவர்.
That is is personal. ஆனால் ஹனி ட்ராப்பில் ஏதாவது மாற்றாரா? ஏற்கனவே அடல்ஜி பிரைம் மினிஸ்டராக இருந்தபோது இவர் வந்து யூஎஸில் மாட்டி கன்விக்ட் ஆகிருக்க வேண்டியவர். இந்த நாட்டோட ஒரு பெரிய ஃபேமிலியோட வாரிசு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அடல்ஜியும் நம்ம வீட்டில் ஒரு பையன் தப்பு பண்ணானா என்ன பண்ணுவோம் அப்படின்னு ஒரு மன்னிக்கும் மனோபாவத்தோடு போனார்.
நீங்கள் வந்து தண்டனைகள் கடுமையாக இருக்கும்போது மட்டும்தான் குற்றங்கள் குறையும்.
கண்டிப்பா.
ஆனால் he became Scott free. அதில் அவருக்கு எந்த ஒரு கம்பல்ஷன்லையும் இல்லாமல் அமெரிக்காலேருந்து அடல்ஜியுடைய ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து அவரை சரி பரவாயில்ல, எவன் தான் தப்பு பண்ணல அப்படின்னு ஒரு பரந்த மனதோட பண்ணது தான் இன்றைக்கி இந்த நாட்டுக்கு. ஒரு வயலுக்கு நம்ம வந்து வேலி போடுவோம், அதிகபட்சம் சில பேர் கள்ளிச்செடி போடுவாங்க. அந்த கள்ளிச்செடி என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அது முழுக்க ஒரு பாதுகாப்பு மாதிரி ஆகிடும். அப்புறம் அந்த கள்ளி வயல் முழுக்க வளர ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட ராகுல் காந்தியோட செயல்பாடும் இந்த கள்ளிச்செடியை ஒட்டி தான் அவருடைய செயல்பாடும். இதுக்கு நான் ஒரு 2-3 உதாரணம் சொல்கிறேன். கல்வானில் அவர் வந்து நடக்காதெல்லாம் நடந்ததுன்னு சொல்லி இமேஜினேஷனில் இது பண்ணார். நேரு பீரியடில் பிடிக்கப்பட்ட இடங்களை அங்கே வந்து சைனா டெவலப் பண்ணியிருக்கான், வீடெல்லாம் கட்டியிருக்கான். அதை வந்து இப்போ ஃபோட்டோ எடுத்து போட்டு என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து மோடி ஆட்சியில் பிடிக்கப்பட்ட இடம். இவன் பிடிச்சானா இல்லையா, இது சீனா பிடிச்சானா இல்லையா? ஆமாம் பிடிச்சான். வீடு கட்டிட்டானா இல்லையா? கட்டியிருக்கான். எப்போ கட்டினான்? நம்ம பிடிக்க வேண்டிய இடம் தான். ஆனால் தமிழ் ஊடகங்களில் பாண்டே மாதிரி ஒரு சில பேர் தான் இந்த கல்வானை பற்றி மக்கள் மத்தியில் கொண்டு போய் ரொம்ப சிறப்பாக சேர்த்தது. அதில் நம்மளை மாதிரி யூடியூப்களும் கொண்டு போய் சேர்த்தது. அதில் பிரதானமாக அவருடைய பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் இருந்தது. அந்த அளவுக்கு இந்த நாட்டோட பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதமாக பாஜக அரசு செயல்படுகிறது. இதில் இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் பதிவு செய்கிறேன். 71 பங்களாதேஷ் பிரியும் போது பாகிஸ்தான் ட்ரூப் வந்து 90,000 பேரை நம்ம இந்திய அரசு பிடித்து வைத்திருந்தது. அந்த 90,000 பேரையும் எந்த ஒரு பேரமும் இல்லாமல் அப்படியே பாகிஸ்தான்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. அப்போ இருந்த இந்திரா காந்தி தலைமையிலான அரசு. அப்போ பாரதிய ஜனசங்கமாக இருந்தது. பாரதிய ஜனசங்கத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய், லால் கிருஷ்ண அத்வானி இவங்கெல்லாம் இருந்தபோது என்ன சொன்னாங்கன்னா, 90,000 ட்ரூப்பை நம்ம கேப்சர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம பாகிஸ்தான் ஆக்குப்பைடு காஷ்மீராக இருக்கட்டும், இல்லை இன்ட்ரூடர்ஸாக இருக்கட்டும், இல்லை பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய பாதுகாப்பாக இருக்கட்டும், இதெல்லாம் உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தின போது அதை கேட்காம நாம் வந்து எந்த நெகோசியேஷனுமே இல்லாமல் இந்த அவன் ட்ரூப்பெல்லாம் அழிச்சிட்டு போன்ட்டோம். அந்த 90,000 பேரை வச்சு நம்ம பேரம் பேசியிருந்தோம்னா நம்ம வலிமையாக இருக்கும்போது தான் இன்றைக்குமே பேரம் பேச முடியும். நம்ம வீக்கானதுக்கு அப்புறம் பேரம் பேசுறதுங்கிறது எடுபடாது. வலிமையாக இருந்தபோது நீ பேரம் பேசு அப்படின்னு வாஜ்பாய் அத்வானிலாம் இன்சிஸ்ட் பண்ண போது அவங்க அதை கேட்கவே இல்லை. அப்போ மொரார்ஜி தேசாயும் இதே கருத்தை சொன்னார். மது தண்டவதி, மொரார்ஜி தேசாய், ஜெயபிரகாஷ் நாராயணன், ஆச்சாரிய கிருபாலினி போன்றவங்கெல்லாம், காமராஜர் இவங்கெல்லாம் இந்த கருத்தை வலியுறுத்தினாங்க. ஆனால் இந்திரா காந்தி அந்த 90,000 சோல்ஜர்ஸையும் ஜஸ்ட் லைக் that பாகிஸ்தான்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. நம்ம போய் டீ கடையில் டீ குடிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஜஸ்ட் லைக் that அனுப்பிச்சி விட்டாங்க.
ஆனால் அதுக்கு எதிராக அகில இந்திய அளவில் பாரதிய ஜனசங்கம் ஒரு போராட்டம் அறிவிச்சது, பாகிஸ்தான் நுழைவு போராட்டம்னு. ராஜஸ்தான் பார்டர், பஞ்சாப் பார்டர்லாம். தமிழகத்தில் தமிழக பாஜகவின் கமலாலயத்தில் அலுவலக செயலராக இருந்த ரங்கநாதன் உட்பட தமிழ்நாட்டிலேருந்து 60 பேர் போனாங்க. அந்த அளவுக்கு இந்த கட்சிக்கு தமிழ்நாட்டில் ஓட்டே இல்லைங்கும்போது 1967 பரங்கிமலை சட்டமன்ற தொகுதி, இப்போ ஆலந்தூர்னு சொல்லப்படுற இடத்துல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஜெயிச்சார் திமுக சிம்பல்ல. அன்னைக்கு ஜனசங்கத்து சார்பாக குழந்தை காசி நின்று வாங்கின ஓட்டு 700 ஓட்டு தான் அகல விளக்கு சின்னத்தில். 71 பிஜேபிக்கு என்ன ஆதரவு இருந்திருக்கும்? ஓட் ஷேரே உங்களுக்கு 0.3 கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது கூட தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 60-70 பேர் பாகிஸ்தானுக்குள்ள பூர்றதுக்கான போராட்டத்துக்கு போனாங்க. அந்த அளவுக்கு ஒரு தேசபக்தி உள்ள கட்சிக்கு ராகுல் காந்தி மாதிரி ஒரு பச்சோந்தி, ராகுல் காந்தி மாதிரி ஒரு பதவி வெறியன், ராகுல் காந்தி மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்ட், ராகுல் காந்தி மாதிரி ஒரு கேடுகட்ட தலைவன் என்ற போர்வையிலே ஒளிந்து கொண்டு மலினமான செயல்களை செய்யக்கூடிய ராகுல் காந்தி போன்றவர்களும் காங்கிரஸ் போன்றவர்களும் பிஜேபியை கேள்வி கேட்க வக்கற்றவர்கள், லாயக்கற்றவர்கள், எந்த தகுதியும் இல்லாதவர்கள். இது வந்து அவங்களுடைய கிரெடென்ஷியல்ஸுக்கு. அந்த புக்கை பற்றி சரி, அப்போ அந்த புக்கு என்ன அப்படின்னா 2020 எழுதப்பட்ட புக்கு. அதை எழுதினவரே இன்னும் பப்ளிஷ் பண்ணலை. அதை எழுதும்போது கூட இருந்த ஆர்மியில் அவர் கூட வேலை செஞ்சவர், இந்த புக்குக்கு கான்ட்ரிபியூட் பண்ணவர், அவர் என்ன சொல்கிறாரு, 2020 எழுதின புக்குக்கு இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் ஏஐயில் கிரியேட் பண்ணதை ஆர்மி சீஃப் வந்து ஹோம் மினிஸ்டருக்கு ஃபோன் பண்ணுறாரு. Home minister in turn calls prime minister. Prime minister சொல்லும்போது இவங்க அதை கேவலமாக கொண்டு போய் வக்கரமாக கொண்டு போய் நிறுத்துகிறாங்க. மோடியும் டிஃபென்ஸ் மினிஸ்டரும் பிரைம் மினிஸ்டரும் சொன்னது என்னன்னா, நீங்கள் ஆன் the ஸ்பாட்டில் இருக்கீங்க, ஃப்ரண்ட் எண்டில் இருக்கீங்க. இப்போ நீங்கள் என்ன இன்டர்வியூ எடுக்கிறீங்க, இப்போ உங்கள் கம்பெனியோட முதலாளி நீங்கள் வந்து அப்படி எடுத்துருக்கலாமே எப்படி எடுத்துருக்கலாமேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக எக்ஸ்டெம்போவாக நீங்கள் இங்கே உட்காந்து நீங்கள் தான் கேள்வி கேட்க முடியும். நீங்கள் கேள்வி 1000 ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரலாம். என்னுடைய நாலேஜ் என்ன, எனக்கு எவ்வளோ தூரம் விவரம் தெரியும், நான் என்ன பதில் சொல்கிறேன், அதை வச்சு நீங்கள் அடுத்த கேள்விக்கு என்ன போக முடியும், இதெல்லாம் நடைமுறை சிக்கல். ஆனால் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த பயலை என்ன பண்ணுறானுங்க, ஒரு ஏஐயில் கொண்டு வந்து போடுறான். நான் உங்களுக்கு அந்த இவர் பேரும் சொல்கிறேன், அஃபிஷியல் பேரும். இதுதான் இந்த அஃபிஷியல் கொடுத்துருக்கக்கூடிய ஐஎன்சி கீழே தினேஷ்னு ஒருத்தர் போஸ்ட் போட்டிருக்காரு.
है पार्लियामेंट में बाहर, वो उसकी इनपुट कौन देता है? और मोदी जी को थोड़ी पता है गलवान में कहाँ पे वाई जंक्शन है, वो तो फौजियों को पता है।
அந்த அளவுக்கு காங்கிரஸ்காரங்க ஒரு உண்மைக்கு புறம்பான தகவல்களை நீங்கள், இது ஏன் நான் சொன்னேன் திமுகவோட சவகாச தோஷம்னு ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா? ரேஷன் கடையை மூட போகிறாங்க, மோடி தமிழ் அழிக்க பார்க்குறாரு, நீட்டை கொண்டு வந்து மோடி படுத்துறாரு. நீட்டை கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ் கட்சியும் டிஎம்கேயும்.
டிஎம்கே.
ஆனால் அதை நைஸாக பிஜேபிக்கு பக்கம் தள்ளி விடுவாங்க. பண்ணுற தப்பெல்லாம் இவங்க பண்ணிட்டு பழியை கொண்டு வந்து பிஜேபி மேலே போடுறது தான் தமிழக அந்த திராவிடியால் கும்பலுடைய பழக்க வழக்கம். அதே விஷயந்தான் நீங்கள் சீனாக்கு இடத்த கொடுத்தது இவங்க தாத்தா காலத்தில் கொடுத்தாங்க. இவங்க ஆயா தான், இந்திரா காந்தி ஆயா தான் அந்த நிலத்தெல்லாம் பல்வேறு ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு நிலத்தை மீட்காமல் விட்டது அவர் ராகுல் காந்தி யாரும் ஆயா தான். ஆனால் இந்த பழியை கொண்டு வந்து எப்படி நைஸாக திருப்புறாங்க பாருங்கள். இந்த பித்தலாட்ட வேலைகளை நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள். நீங்கள் தெருவில் போகிற ஒருத்தனை கூப்பிட்டு கேளுங்க, பிஜேபியோ ஆர்எஸ்எஸோ இந்த தேசபக்தியில் எப்படின்னு. அவனுக்கு மோடியை பிடிக்காம இருக்கலாம், ஆர்எஸ்எஸை பிடிக்காம இருக்கலாம், பிஜேபியை பிடிக்காம இருக்கலாம். ஆனால் அவனுடைய கருத்து என்னென்னா, இந்த நாடு ஒன்றாக இருக்கின்றது என்றால் இந்து மதம் எவ்வளவு முக்கியமானதோ, இந்து மதத்தை பாதுகாத்து இந்து மதத்திற்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய, கலாச்சாரத்திற்கு பண்பாடுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் தான் இந்து மதத்திற்கு ஒரு ஒத்துசைவாக இருக்கின்றது. அதனால தான் இந்த நாட்டுடைய இன்டகிரேஷன், நேஷனல் இன்டகிரேஷனுக்கு பிஜேபி ஒரு மிக முக்கியமான காரணம். ஒரு 40 வருஷம் முன்னாடி சொல்வார், பாரத தேசத்தோட ஒருங்கிணைப்புக்கு காங்கிரஸ் ஒரு that place vital role. ஏன்னா அப்போ காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் காங்கிரஸ் இருந்தது. இப்போ கழுதை தெரிஞ்சு கட்டெருமான கதையாக தமிழ்நாட்டில் அவங்க வந்து காங்கிரஸ்ங்கிறது ஒரு திமுகவோட தேசிய பிரிவின் ஒரு கிளையாக மாறி போய் அவங்க காரி துப்பினாலும் தொடச்சிக்கிட்டு இல்லை எங்களுக்கு 20 சீட்டு, எங்களுக்கு 20 சீட்டு போருங்க அப்படிங்கிற அளவில் தான் இந்த பயில பல்லளிச்சிட்டு நிற்கிறாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஒரு எழுச்சி பெற்று ஒரு வீரியமிக்க தேசபக்தியும் தெய்வ பக்தியும் இந்த மண்ணின் மாண்பையும் பண்பாடு கலாச்சாரத்தையும் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய கட்சி என்று சாதாரண மக்களும் புரிந்து கொள்கின்றார்கள். ஒரு 30 வருஷம் முன்னாடி என் நண்பர் ஒருத்தர், கும்போணத்தை சேர்ந்த ஒரு நண்பர் சொன்னார். அப்போ தான் காஷ்மீர் பண்டிட்டுகள் அடித்து விரட்டப்பட்ட நேரம். இன்னைக்கு காஷ்மீர் வந்து இன்டெக்ரல் பார்ட் ஆஃப் இந்தியாவாக இருக்கு என்று சொன்னால் அதற்கு ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் தான் காரணம் என்று சொன்னார். இத்தனைக்கும் அவர் ஹார்ட்கோர் டிஎம்கே காரர். இதனால வந்து ராகுல் காந்தி சொல்றதெல்லாம் ஃப்ராடு, பித்தலாட்டம், பொய், பதவி வெறியில் பேசுகிறாரு. That need to be ignored. Congress கட்சி தகுதிக்கு ஒவ்வாத செயல்களை செய்கின்றது.
இல்ல, பிஜேபி இந்த அளவுக்கு பாராளுமன்றம் காட்டும்போது ஒருவேளை பாஜக மேல தப்பான ஒரு அவரை பேச விட்டுட்டு என்னன்றதை ப்ரூவ் பண்ணா முடிஞ்சிருக்கும் இல்லையா?
இல்லைங்க, நீங்கள் புக்கே பப்ளிஷ் ஆகாத புக்குங்க, அது எப்படி வேணால் எடிட் பண்ணலாம், என்ன வேணால் சேர்க்கலாம்.
ஆமா, ஆனா இப்ப இது வெளியில பார்க்கும்போது வந்து பாஜக மேல ஏதோ தப்பு இருக்கு அப்படின்ற சென்ஸ் வருது.
இல்லை, அது மக்கள் தாராளமாக புரிந்து கொள்வாங்க. நீங்கள் இன்னொன்று நிறையா கவனித்து பாருங்கள். அயோத்தி டெமாலிஷனுக்கு அப்புறம் 4 ஸ்டேட் ஆட்சியை கலைச்சாங்க. அப்போ பிஜேபி உத்தரப்பிரதேசத்தில் தோத்துது.
ஆனால் அதே உத்தரப்பிரதேசத்தில் தான் இன்றைக்கி பிஜேபி வீறு கொண்டு எழுந்து நிற்கிது. இது வந்து அரசியல் களத்தில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பெயர்கள்லாம் வரும், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்டிக்மா இருக்கும், உங்களை பற்றின ஒரு சில இதை கிரியேட் பண்ண பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கிரியேட்டடு தான். இப்போ டிஎம்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து என்னமோ தமிழ்நாடே தனிநாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஊடகத்தை கையில் வச்சுட்டு இவங்க ஆட்டம் போடுவாங்க. அதே மாதிரி தான் நேஷனல் லெவலில் இல்லை பிஜேபி தோற்று போயிடுச்சு, பிஜேபி ஒன்றும் இல்லை அப்படின்னா இத்தனை நாள் காங்கிரஸ் தானே 3 எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்கணும், குறைஞ்சது 2024லையாவது அவங்க தனியாக ஒரு 150 200 இடமாவது வந்திருக்கணும்ல, இல்லையே. அதனால் மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. மக்கள் வந்து யார் இந்த நாட்டிற்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் இருக்கின்றார்கள்னு புரிஞ்சுக்கிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்திரா காந்தியோ ராஜீவ் காந்தியோ ஜவஹர்லால் நேருவோ, ஜவஹர்லால் நேருவை தாண்டி இந்திரா காந்தி வந்து இந்த நாட்டை பற்றி நிறையா யோசிச்சிருக்காங்க, ராஜீவ் காந்தி யோசிச்சிருக்காரு. ஆனால் அவங்க ஆயா இந்திரா காந்திக்கு இருந்த ஒரு கமிட்மெண்ட் டு the நேஷனும் அவங்க அப்பாவுக்கு இருந்த கமிட்மெண்ட் டு the நேஷனும் ராகுல் காந்திக்கு இல்லைங்கிறது தான் ஒரு வருத்தமான செய்தி. என்ன காரணம்னா, இந்திரா காந்தி ராஜீவ் காந்தி எல்லாருமே இந்த மண்ணின் வித்துக்கள். இவருடைய ஆரிஜன் வந்து இத்தாலியிலேருந்து ஆரம்பமாகுது. அவங்க அம்மாவே 1900 இதில் மிசா 77 வரும்போது 75 வரும்போது அவங்க குடியுரிமையை கோராமல் இருந்தது தான் தெரிஞ்ச விஷயம். 84ல் தான் அதுக்கப்புறம் அவங்களுடைய குடியுரிமையை கோர்றாங்க. அந்த அளவுக்கு இவருடைய பவுஷ் இருக்குது. அதெல்லாம் மறைக்கிறதுக்காக எப்படி திமுக வந்து இங்கே அரசியல் பண்ணி இங்கே மக்களை குழப்பி அரசியல் செஞ்சு தங்களுடைய நிலையை தக்க வச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்களோ, இதே விஷயத்தை ராகுல் அங்கே முன்னெடுக்கிறார். அவ்வளவுதான். ராகுல் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஒரு தத்தி ஸ்டாலின், அகில இந்திய தத்தி ஸ்டாலின் ராகுல், தமிழ்நாட்டு பப்பு ஸ்டாலின் ராகுல் காந்தி, தமிழ்நாட்டு பப்பு ஸ்டாலின், அவ்வளோதான் வித்தியாசம்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.